அத்தியாயம் நாற்பத்தொன்பது. தான் செய்து கொண்டிருப்பது எல்லாம் கிறுக்குத் தனம் என்பது பிரியாவிற்கும் புரிந்தது. ஆனாலும் அவளால் அதை தடுத்து நிறுத்த இயலவில்லை. எப்படியோ நேரத்தை கடத்தியவள் மாலையில் பள்ளியிலிருந்து வெளிவந்து சாலையை கடக்கும் போது தன்னையும் அறியாமல் விக்ராந்த் முன் தின மாலையிலும் அன்று காலையிலும் நின்றிருந்த பக்கம் பார்த்தாள். அங்கே அவன் இல்லை. அவன் வர மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தானே சென்றான். பிறகு இல்லையென்று வருந்தினால் எப்படி? சட்டென்று அவளுள் ஒரு கேள்வி எழுந்தது. அவள் வருத்தப்படுவாள் என்று தான் விக்ராந்த் அதை சொல்லி விட்டு சென்றானா? அவள் வருத்தப்படுவாள் என்று அவனுக்கு எப்படி தெரியும்? எப்படியாக இருந்தாலும் இதை தொடர்ந்து அனுமதிப்பது சரியில்லை என்ற எண்ணம் அவளுக்குள் எழுந்தது. ஆனால் தொடர்ந்து வந்த நாட்கள் பிரியாவை வெகுவாக சோதித்தன. தினமும் காலையிலும் மாலையிலும் விக்ராந்த் மறக்காமல் அவளுக்கு மெசேஜ் அனுப்பி வைத்தான். ஒரு முறையும் பிரியா அவனுக்கு பதில் அனுப்பவில்லை. நீ அனுப்பும் செய்திக்கு நான் பதில் அனுப்ப மாட்டேன் என்று காட்டிக்கொள்ள அவள் முயன்றாலும், உண்மையில் முதல் நாள் வந்தது போல அவளின் பதில் வராததால் அவளை நேராக பார்க்க விக்ராந்த் வர மாட்டானா என்ற சின்ன ஆசை அவளின் மனதினுள் இருந்தது. அப்படி ஆசைப்படுவதற்கு தன்னையே திட்டிக்கொள்ளவும் செய்தாள். ஆனாலும் காலையிலும் மாலையிலும் பள்ளி வாயிலை நெருங்கும் போதும் கடக்கும் போதும் அவளையும் அறியாமல் ஒரு வித எதிர்பார்ப்போடு விக்ராந்த் முன் நின்றிருந்த பக்கம் பார்ப்பதும் ஏமாற்றம் அடைவதும் கூட பிரியாவின் வாழ்க்கையில் வாடிக்கையாகி போனது. இப்படியே நான்கு நாட்கள் மெல்ல கடந்து செல்லவும், பிரியாவிற்கு மெலிதாக விக்ராந்தின் மீது கோபம் கூட வந்தது. இனிமேல் என் தரிசனம் வேண்டாம்னா உடனே மெசேஜுக்கு ரிப்ளை செஞ்சிடு. ஹக்கும். இதை எல்லாம் சொல்வதற்கு ஒரு குறையும் இல்லை. மனதினுள் அவள் புகைந்து கொண்டிருக்க, அன்றிரவு விக்ராந்திடமிருந்து அவளுடைய செல்போனில் அழைப்பு வந்தது. விக்ராந்தின் பெயரை டிஸ்ப்ளேவில் பார்த்து துள்ளிய மனதை அடக்கிக் கொண்டு, இவர் ஃபோன் செய்தால் நான் உடனே எடுக்க வேண்டுமாக்கும் என்ற வீராப்புடன் ஃபோனை எடுக்காமல் அமர்ந்திருந்தாள் பிரியா. தொடர்ந்து சில முறை அழைப்புகள் வந்தது. ஆனாலும் அவள் அசையவில்லை. அடுத்து, உன்னோட பேசணும் பிரியா, போனை எடுத்து பேசு என்ற செய்தி வந்தது. அதைத் தொடர்ந்து மீண்டும் விக்ராந்திடமிருந்து ஃபோனில் அழைப்பு வந்தது. இப்போதும் பிரியா அழைப்பை ஏற்காமல் அமர்ந்திருந்தாள். நீ இப்போ எடுத்து பேசலைனா நான் உடனே கிளம்பி அங்கே வருவேன். கூம். மெசேஜை படித்து மனதினுள் அலுத்துக் கொண்டு அமைதியாக இருந்தாள் அவள். அதை தொடர்ந்து விக்ராந்த் அழைத்த போதும் அவள் அழைப்பை ஏற்காமல் போகவும், கே கே நகர் டு முகப்பேர் ஒரு மணி நேரம் ஆகுமா? இரண்டு மணி நேரம் ஆகுமா? எத்தனை நேரமானாலும் பரவாயில்லை, நீ இப்போ ஃபோனை அட்டென்ட் செய்யலைன்னா நான் நேரா வர தான் போறேன் என்ற செய்தி வந்து சேர்ந்தது. பிரியா விக்ராந்திடம் இருந்து வரும் மெசேஜ்களை ஆர்வத்துடன் படிப்பதும், அவன் செல்போனில் அழைக்கும் போது அதில் மின்னும் அவனின் பெயரை பார்த்து ரசிப்பதுமாக இருந்தாள். ஆனால் பதிலும் அனுப்பாமல் அழைப்பையும் ஏற்காமல் இருந்தாள். இப்போ மணி ஒன்பதரை. பத்து பதினோரு மணிக்கு அந்த வீட்டு கேட்டை தட்டி உன்னோட பேசணும்னு சொல்றது உனக்கு ஓகேன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
கும். மிரட்டுகிறாராக்கும். அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், நீ பேசலைனா கிளம்பிடுவேன். அதையும் தான் பார்ப்போமே. ஒரு நிமிஷம் போயாச்சு. ஷர்ட் மாத்திட்டேன். Four more minutes to go. மம். லேப்டா ஷட் டவுன் செய்தாச்சு. இன்னும் இரண்டே நிமிஷம். நிஜமாகவே கிளம்பி வந்து விடுவானா? இப்படி இரவு நேரத்தில் அவ்வளவு தூரம் வர வேண்டுமே. பைக் சாவியை எடுத்தாச்சு. இனி கதவை லாக் செய்துட்டு கிளம்ப வேண்டியது தான். கடைசி ஒரு நிமிஷம். அதற்கு மேல் அமைதியாக இருக்க இயலாமல் விக்ராந்த் அழைக்கும் முன்பே பிரியாவே அவனை போனில் அழைத்தாள். பிரியாவிடம் இருந்து அழைப்பு வருவதை பார்த்து விக்ராந்தின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. ஹாட்ரிக் எடுத்த பவுலர் போல இரண்டு கரங்களையும் மடித்து ஹேய் என தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியவன் போனை எடுத்து அவளுடன் பேசினான். ஹலோடா செல்லம். சாரிடா. மூன்று தினங்களுக்கு பின் விக்ராந்தின் குரலை கேட்டு பிரியாவினுள்ளும் மகிழ்ச்சி மின்னல்கள் தோன்றின. ஆனால் இவன் ஏன் சாரி கேட்கிறான் என்ற கேள்வியும் அவளுக்குள்ளே தோன்றியது. அதை பற்றி சிந்தித்தபடியே இந்த மாதிரி எல்லாம் என்னை கூப்பிடாதீங்க. பேரை சொல்லி கூப்பிடுங்க என்றாள் கண்டிப்புடன். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அதை அப்புறம் பார்ப்போம். பட் சாரிடா செல்லம். என் ப்ராஜெக்ட்ல ரொம்ப பெரிய இஷ்யூ. ஃபிக்ஸ் செய்ய தூங்காம வேலை செய்ய வேண்டியதாச்சு. இன்னைக்கு காலையிலே தான் சரி செய்து முடிச்சோம். சாயந்திரம் வந்து இரண்டு மணி நேரம் தூங்கினேன். அப்பாடியோ மூணு நாளுக்கு அப்புறம் இரண்டு மணி நேரம் தொடர்ந்து தூங்கி இருக்கேன். பிரியாவின் மனம் உருகிப் போனது. விஷயம் தெரியாமல் அவள் வேறு போனை எடுக்காமல் அவனை அலைக்கழித்து விட்டாளே. அவன் பக்கத்தில் ஆன்ட்டியும் இல்லை. நேரத்திற்கு தூங்காதது போல் சாப்பிடாமலும் இருந்திருப்பானே. ஆனால் அதை எல்லாம் அவனிடம் கேட்கவும் முடியாதே. அன்று டிராஃபிக் ஜாம் பற்றி கேட்டதற்கே அவனின் கண்கள் என்னமாய் மின்னியது. சாரிம்மா. அது தான் உன்னை பார்க்க வர முடியலை, பேசவும் முடியலை என விக்ராந்த் தொடர்ந்து பேசவும் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவனுக்கு எப்படி அவள் மனதினுள் வருந்தியது தெரிந்தது? மனதில் ஓடியதை காட்டிக் கொள்ளாமல் அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு நீங்க உங்க சாரியை வேஸ்ட் செய்ய வேண்டாம். யாரும் உங்களை எதிர்பார்த்து ரோடை பார்த்துட்டே இருக்கலை என்றாள். அடடா. எனக்காக ரோடை பார்த்துட்டே இருந்தியா? சாரிடா கண்ணா. இவனை. ஒன்றிரண்டு வினாடிகள் அமைதியாக இருந்து தன்னை சற்றே அமைதிப்படுத்திக் கொண்டவள் எதுக்காக இப்படி ஃபோன் மேல ஃபோன் போட்டு தொல்லை செய்றீங்க? நான் எடுக்கலைனா எனக்கு பிடிக்கலைன்னு புரிஞ்சுக்க வேண்டியது தானே என்றாள் கடுப்புடன்.